புழல் லட்சுமிபுரம் லெட்சர்ஸ் காலனி சென்னை இடையே மகளிர் இலவச பேருந்து சேவை. புழல் மார்ச் முப்பது. புழல் அருகே லட்சம்புரம் லெட்சர்ஸ் காலனி பேருந்து நிலையத்தில் இருந்து சென்னை வரை இரண்டு மகளிர் இலவச பேருந்து சேவையில் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சென்னை மாநகரம் மண்டபம் முப்பத்தி மூன்றாவது வார்டு குப்பம் புழல் அருகே லட்சம்புரம் லெட்சர்ஸ் காலனி பேருந்து நிலையத்திலிருந்து தடம் எண் இருபத்தி நான்கு ஜி எஸ் என் பேருந்து விவேகானந்தர் இல்லம் வரையும், தடம் எண் நூற்று பதிமூன்று ஏ என்ற பேருந்து சென்னை கிண்டி தொழிற்பேட்டை வரையும் என இரண்டு மகளிர் பேருந்துகளின் சேவை தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் துவ- துவங்கி வைத்தார். புதிய வழித்தடத்தில் இரண்டு மகளிர் இலவச பேருந்து சேவையை தொடங்கியது மகளிர் பயணிகளுக்கு மிகவும் பயன்படுகின்றது. இதில் மாநகர மன்ற குழு தலைவர் நந்தகோபால், கவுன்சிலர் குமரசுந்தரி, குட்டிமோகன், புத்தகரம் ஏழுமலை, தீபக், வட்ட செயலாளர்கள் லட்சம்புரம் குட்டிமோகன், புத்தகரம் தீபக், புத்தகரம் நகர் நடராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.